வணக்கம். தமிழால் இணைந்தோம், தமிழால் வளர்ந்தோம். நான் உங்கள் Tamiltholan. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேசவிருக்க போகிறோம் என்றால், வானத்தில் பறக்கும் ஆறுகள். அது எப்பட்றா வானத்தில் எப்பட்றா ஆறு பறக்கும் அப்படின்னா, பறக்குது. அதை விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அது என்ன, எப்படி இருக்குது, எந்த மாதிரி வந்து நடக்குது நம்ம நாட்டில் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். இப்போது நேற்று வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய Courtallam, தென்காசி மாவட்டம் Courtallam, அங்கே வந்து பார்த்திங்கன்னா மழை திடீர்னு அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் மழை பொழிவு பெஞ்சு திடீர்னு வந்து தண்ணி வந்து ஒரு சிறுவனை இழுத்துட்டு போய் ஒரு பதினேழு வயசு பையன் வந்து இறந்துட்டான். மற்றவங்களெல்லாம் ஓரளவுக்கு காப்பாற்றிருக்கிறாங்க. பழைய Courtallam த்தில் தண்ணி அவ்வளவு தண்ணி வந்திருக்கு. ஐந்தருவியில் குளிக்க தடை வச்சுருந்தாங்க. அது போக இன்னைக்கு வந்து அருவிகளில் குளிப்பதற்கு தடை விதித்திருக்கிறார்கள். இதெல்லாம் நடந்திருக்கு. அது போக வந்து பார்த்திங்கன்னா போ போன வாரம் கலிஃபோர்னியாவில் பயங்கரமான மழை பெஞ்சிருக்குது அமெரிக்காவில். இன்னும் வந்து மும்பையில் புழுதி புயல் வீசுச்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னா, இப்போ இதெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிறத விஞ்ஞானிகள் வந்து வானத்தில் பறக்கும் ஆறுகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அந்த வானத்தில் பறக்கும் ஆறுகள், வானத்தில் எப்படிப்பா ஆறு இருக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம நினைக்க டீட்டெயில்டாக சயின்டிஃபிக்கலாக நிறைய விஷயங்களை நம்ம பேச போகிறோம். ஸோ எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு இந்த பூமி வந்து எச்சரிக்கை மணி விடுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக சயின்டிஃபிக்கலாக நான் இன்றைக்கி உங்களுக்கு விளக்க போகிறேன். ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்க முன்னாடி நம்மளுடைய சேனல் Tamiltholan சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பெல் பட்டன் அமுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். நன்றி. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாமா? வானத்தில் பறக்கும் ஆறுகள். இப்போ வானம் அப்படின்னாலே நமக்கு தெரியும், நீல நிறத்தில் இருக்கும். ஹெலிகாப்டர்லாம் பறக்குது, Jet விமானம் பறக்குது, அப்படியே பயங்கரமாக இருக்குது. உலகத்தில் வந்து கிளைமேட்டெல்லாம் வந்து நிறைய மாறிடுச்சு. திடீர்னு மழை பெய்யுது, திடீர்னு வெயில் அடிக்குது. நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானே ஆஃபீஸ் போகும்போது இங்கேருந்து மேடவாக்கத்துலேருந்து போகும்போது ஆஃபீஸ் போகும்போது பார்த்தீங்கன்னா காமாட்சி ஹாஸ்பிட்டல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மழை, ட்ரிஸ்லிங், சாரல் மழை பெஞ்சு கொண்டே இருந்தது. சிக்னலில் நிற்கும் போது கூட சாரல் மழை. சிக்னலை கடந்து அடுத்த ஸ்டெப்பு தான் போகிறேன், மழையே இல்லை, ஒரு பொட்டு கூட மழை கிடையாது. ஆனால் அங்கேருந்து திரும்பி பார்த்தா இங்கே மழை பெஞ்சிட்ருக்கு. இது ஒரு பக்கம். இப்போது மும்பையில் புழுதி புயல் வீசி ஒரு பேனர்லாம் விழுந்து பதினான்கு பேர் இறந்துட்டாங்க. நேற்று Courtallam த்தில் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து வெள்ளம் வந்து மழைப்பொழிவால் வெள்ளம் வந்து அங்கே வந்து ஒரு பையனை அடிச்சுட்டு போயிடுச்சு. இது காணாதுன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் வந்து கள்ளக்கடல் சீற்றம் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நடந்தது. அப்போம்போது கடற்கரையில் நின்ன ரெண்டு பேர் வந்து அடிச்சுட்டு போயிடுச்சு. அது போக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இயற்கை பேரழிவு, அதாவது திடீர்னு கடல் வந்து, அதுவும் இந்த வெயில் நேரத்தில் திடீர்னு கல் கடல் கள்ளக்கடல் சீற்றம் அப்படின்னா அந்த வார்த்தையே நமக்கு புதுசாக இருக்குது. அதாவது வெயில் மழை பெஞ்சாதான் நம்ம வந்து கடல் சீருது அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் இந்த வெயில் நேரத்தில் கூட காற்று அதிகமாக வீசுது. ஸோ இந்த மாதிரி நிறைய இயற்கை பருவநிலை மாற்றங்கள் நிகழ்ந்துக்கிட்டு இருக்குங்கிறத விஞ்ஞானிகள் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதனால் நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொஞ்சம் வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை தான் பேச போகிறோம். வானத்தில் வளிமண்டல ஆறுகள் அப்படின்றாங்க. அது என்னப்பா ஆறு வானத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அமெரிக்காவுடைய விஞ்ஞானி வந்து பார்த்தீங்கன்னா வில்சன் அப்படிங்கிற ஒருத்தங்க இருக்காங்க, ஆனா வில்சன். ஸோ இவங்க இந்த போட்டோ பார்த்துருப்பீங்க. இந்த பெண்மணி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த வளிமண்டல நதிகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அந்த வார்த்தையை வந்து குறிப்பிடுறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் மேற்கு கடற்கரையிலலாம் வந்து இது வந்து பயங்கரமான பேர் அழிவை வந்து ஏற்படுத்தியிருக்குது. இதனுடைய வலு வந்து தன்மை வந்து அதிகமாக இருக்குது அப்படின்றாங்க. அது எப்படிப்பா வானத்தில் பறக்கும் நதினா எனக்கு புரியலையே அப்படின்னு நீங்கள் சொல்கிறது கேட்கலாம். அதாவது மேகங்கள் வந்து அதிகமான மேகங்கள், மிக அதிகமான மேகங்கள் வந்து வானத்தில் வந்து தென்படுது. இதை செயற்கைக்கோள் மூலமாக கூட இவங்களால் கண்டுபிடிக்க முடியலை. இவங்க என்ன பண்ணுறாங்க அந்த விஞ்ஞானிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மழை வரப்போகுது அப்படின்னு எச்சரிக்கை கொடுக்குறாங்க. உடனே இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, Jet விமானம் ஒரு மூன்று நான்கு Jet விமானம் எடுத்துட்டு, இப்போ மழை எங்கே பெய்யுதுன்னா மேகம் அங்கே இருக்குன்னா இந்த வளிமண்டல நதி தான் மேகம். இப்போ இதுதான் மேகம், இப்போ நான் கை வச்சிருக்க இடம் தான் மேகம். இப்போ இந்த இதையும் தாண்டி இப்போ மேலே போய் Jet விமானம் வந்து இங்கே பறக்குது. இப்போ இந்த இடத்துல இவங்க பறக்கும் போது என்ன பண்ணுறாங்கன்னா, இது வந்து எங்கெல்லாம் போகுது, இது வேகமாக போகுதே இந்த மேகம், இந்த மேகம் எங்கெல்லாம் போகுது அப்படிங்கிறத கண்காணிக்கிறாங்க. கண்காணித்து அதனுடைய சில சயின்டிஃபிக்கல் கருவிகளெல்லாம் கொண்டு அவங்க வந்து அதை கண்காணித்து முடிவெடுக்கிறாங்க. இப்போ இந்த மழைப்பொழிவு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான நதியாக இருக்குது. அந்த மேகம் வந்து நதி அப்படின்னா அதுவும் சாதாரண நதி கிடையாதுங்க. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மிசிசிப்பி நதியினுடைய இருபத்தேழு மடங்கு அப்படின்னா, அப்பா ஒரு நதியே எவ்வளோ பெருசாக இருக்கும், அதில் இருபத்தி ஏழு மடங்குன்னா எப்படி அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அந்த அளவுக்கு அந்த மேகக்கூட்டம் வந்து பயங்கரமாக இருக்குது. இப்போ இதனால் என்னப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எப்படி உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூடான கடல் நீர் வந்து அப்படியே ஆவியாகி மலையில் மோதி குளிர்ச்சியாகி, அப்புறம் நம்ம மழைக்கு மழை பெய்யும்னா எப்படி மழை பெய்யும், அந்த குளிர்ச்சியாகி அப்புறம் அந்த மேகமூட்டமாக மாறி அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயங்கரமான நிலச்சரிவை உண்டு பண்ணுது. இல்லைன்னா ஒரு பெருமழையாக வருது, இல்லைன்னா பனி ம பனி மழையாக பெய்யுது. அந்த மாதிரி வந்து ஒரு தீவிரமான புயலாக உருவாகிறது, தீவிரமான கடலோரத்தினுடைய காற்று வந்து அதிகரிக்குது அப்படிங்கிறத அந்த விஞ்ஞானிகள் வந்து கண்டுபிடிக்காங்க. இந்த இப்போ வந்து இந்த வளிமண்டலம், இப்போ இந்த ஸ்பேஸ் ஏர்கிராஃப்டை நீங்கள் பார்க்கணும் இல்லையா? அந்த ஸ்பேஸ் ஏர்கிராஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதோட பேர் வந்து Gulfstream four அப்படின்றாங்க. அது வந்து மேலே போய் அதில் தான் வந்து விஞ்ஞானிகள் வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு வராங்க. அந்த கல்ஃப் ஸ்ட்ரீம் ஏர் எப்படி இருக்குது, ஏ கலிஃபோர்னியாவில் என்ன நடந்ததுங்கிறத கொஞ்சம் சைடில் ஒரு வீடியோவை பார்த்துட்டு வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கலிஃபோர்னியா.
And that is not Boulder. The storm impacting nearly the entire state.
கலிஃபோர்னியாவில் அதாவது இந்த நதி, வளிமண்டல நதி பேரழிவை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க.
In Northern California, three people have now died from falling trees.
so அதுதான் இந்த படத்தில் காமிக்கிறாங்க.
As high winds in Santa Cruz whipped the sea into a fog, the storm setting records for rainfall, with ten inches falling in twenty-four hours at U C L A.
அவ்வளவு சேதம், ஒரு நூறு கோடிக்கு சேதம் ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு பாருங்கள் எவ்வளவு ஃப்ளட்டுன்னு. so அவ்வளோ flood. So இதுதான் கலிஃபோர்னியாவில் நடந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க.
This family forced to climb into a tree after waters to save his dog. Thankfully, both the dog and his owner survived. Now, these homes behind us.
இப்போ இந்த வீடியோ பாருங்கள், அந்த மலை மேக கூட்டத்தையும் தாண்டி மேலே போகுது பாருங்கள், எவ்வளவு மேகங்கள் அப்படின்னு. ஸோ அந்த கல்ஃப் ஸ்ட்ரீம் பார்த்தீங்களா, அது வந்து எப்படி மேகமாக இருக்குது. இப்போ இந்த மேகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து என்ன சொல்கிறாங்க அந்த விஞ்ஞானிகள் அப்படின்னா, ஒரு நீராவி ரிப்பன் அப்படின்றாங்க. ஒரு ரிப்பன்னா இங்கேருந்து ஒரு ஆயிரம் கிலோமீட்டருக்கு ரிப்பனை கட்டி விட்டால் எப்படி இருக்கும், ஆயிரம் கிலோமீட்டர் அந்த அளவுக்கு அந்த நீராவி ரிப்பனு. ஆனால் அது வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாதுன்றாங்க. கண்ணுக்கு தெரியாமல் இவங்க என்ன பண்ணுறாங்க, அப்போ எப்படி கண்டுபிடிக்காங்க அப்படின்னா, இவங்களுடைய அந்த விமானம், அந்த Jet விமானத்தில் Jet விமானத்தினுடைய பின்பகுதியிலிருந்து இந்த விஞ்ஞானி வந்து கவுண்ட் டவுன் கொடுக்குறாங்க. கவுண்ட் டவுன் கொடுக்கும்போது அவங்க பின்னாடி இருந்து ஒரு மெல்லிதான ஒரு குழாய், அந்த குழாய் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து அதை அந்த மேகத்துக்கு உள்ளே விட்டு அதை வந்து அவங்க அனலைஸ் பண்ணி கண்டுபிடிக்காங்க. இது வந்து கலிஃபோர்னியாவில் ஒரே இடத்துல மழையை பொழிவை வர வச்சு பேரழிவை உண்டு பண்ணியிருக்குது. ஸோ இப்போ அது அப்படியே கடந்து அப்படியே போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, சில இடங்கள்ல வந்து இப்போ வறட்சியான இடங்கள்லையும் மழை பெய்யும் இல்லையா? இப்போ அதை மாதிரி சில மேற்கு கடற்கரையில் சில இடங்கள்ல வந்து வறட்சியான பகுதி அமெரிக்காவில் இருக்குது. அந்த இடங்கள்ல அந்த மழைப்பொழிவு வந்து அது நல்லதையும் பண்ணுது, கெட்டதை மட்டும் பண்ணலடா நல்லதையும் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி, நீர் வந்து நல்லதையும் பண்ணுது அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல அது கொஞ்சம் நல்லதும் பண்ணுது. இப்போ இதை எப்படி, இது எதுக்கு ஆராய்ச்சி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு இடத்துல வந்து இப்போ இந்த தீவிர மழை, இப்போ நம்ம சென்னையில இருக்கோம், நம்ம தீவிரமாக மழை பெய்ய போகுதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ இதை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா, அப்போது இந்த இடத்துல இருக்கக்கூடிய இப்போ பூண்டி நீர்த்தேக்கமாக இருக்கட்டும், இல்லைனா வீராணம் ஏரியா இருக்கட்டும், இந்த ஏரியில் உள்ள நீர்த்தேக்கங்களை உடனே காலி பண்ணணும். ஏன்னா அது மழை பொழிய போகுது, இப்போ அடுத்த அரை மணி நேரத்துலையோ இல்லை ஒரு மணி நேரத்தில் மழை பொழியுது அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா நம்ம வந்து இங்கே இருக்க நீர்த்தேக்கங்களை வந்து தண்ணியை திறந்து விட்டுறலாம். அப்போ மிச்சத்தை வந்து அதுக்கப்புறம் வந்து மழை பெஞ்சு மறுபடியும் இல்லை அது பயங்கரமான மழையை கொடுத்துருச்சு அப்படின்னா நம்ம நீர்த்தேக்கமும் அதிகமாகும், நம்ம வந்து ஏற்கனவே இருப்பும் அதிகமாக, அப்புறம் வெளியேறும் போது மக்கள் வந்து பாடு திண்டாட்டம். அப்புறம் நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும் நம்ம வந்து வெள்ளத்தில் சென்னை எப்படி மிதந்தது அப்படிங்கிறது. இந்த மாதிரி விஷயத்தில் வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக இதை வந்து இது பண்ணுறாங்க. இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக போய் பண்ணிடுறது இல்லை. விமானப்படை, தேசிய பெருங்கடல் மற்றும் வளிமண்டல நிர்வாகம், வளிமண்டல நதி மறு சீரமைப்பு, வளிமண்டல நதி மறுசீரமைப்பு, எப்படி பேரெல்லாம் பாருங்கள், அந்த மாதிரி அவங்க வந்து வச்சுருக்கிறாங்க. ஸோ புயலுக்குள்ளே போய் பயணம் பண்ணி, ஒரு புயல் அடிக்குது, அந்த புயலுக்குள்ளே அந்த Jet விமானம் போய் அதை வந்து விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கிறாங்க. எவ்வளோ ரிஸ்கான ஜாப் அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ இந்த சரிப்பா இதை வந்து நம்ம செயற்கைக்கோளில் கண்டுபிடிக்க முடியாதா? செயற்கைக்கோள்லையே மறைச்சிருது அந்த அந்த வளிமண்டல நதிகள் அப்படிங்கிறத கூறுறாங்க. அதனால் மேகமூட்டத்தையும் தாண்டி அந்த வளிமண்டல நதிகள் இருக்குது. மேற்பரப்பு பகுதியில் வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து இவங்க அந்த கருவி மூலமாக கண்டுபிடிச்சி அதற்குண்டான தரவுகள் மற்றும் தகவல்களை வந்து அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அவங்க அனுப்புகிறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அமெரிக்காவில் ஓரிகான் அப்படின்னு ஒரு மாகாணத்தில் வந்து பயங்கரமான பனிப்பொழிவு பொழிய பொழிய வச்சுருக்குது. கலிஃபோர்னியாலையும் இந்த மாதிரி வந்திருக்குது. அதுவும் ஒரு வளிமண்டல நதினா பரவாயில்ல, நான்கு வளிமண்டல நதிகள் எப்படி இருக்கும் பாருங்க. ஒரு ஒரு வளிமண்டல நதியே இருபத்தேழு மடங்கு மிசிசிப்பி நதின்னு சொன்னேன். அப்போ நாலு வளிமடங்குனா எப்படி இருக்கும் பாருங்க. அந்த அளவுக்கு வானத்தில் வந்து ஒரு நதி மாதிரி மேகம் இருந்ததுன்னா எப்படி இருக்கும், அவங்க வந்து அதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து இவங்க வந்து தா சாதாரணமாக இப்போ ஒரு வளிமண்டல நதி நம்பர் ஒன் நீ போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிலாம் அனுப்ப முடியாது. இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த வளிமண்டல நதிகள்லாம் பார்த்தீங்கன்னா குடும்பமாக தான் கிளம்புறாங்க அப்படின்றாங்க. அதாவது அதுலேயே ஃபேமிலி வச்சுருக்கிறாங்க. அந்த மாதிரி கூட்டு குடும்பமாக அப்படியே ஒரு நாலஞ்சு குடும்பமாக சேர்ந்து மூணு குடும்பம், மொத்தம் ஐம்பத்தோரு குடும்பங்கள் இருக்குது அப்படின்றாங்க. அதில் மூணு குடும்பம் சேர்ந்து வருது அப்படின்றாங்க. இப்போ இதில் வந்து இங்கிலீஷ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேர் வைக்கிறாங்க. ஆனால் அந்த பேரை வந்து விஞ்ஞானிகள் அதிகமாக பயன்படுத்தலாம். என்ன பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே வந்து ஜன்தன் எக்ஸ்பிரஸ் அப்படின்ற மாதிரி ஹிந்தியில் புரியாத வார்த்தை மாதிரிலாம் கிடையாது. நமக்கு வந்து நல்ல ஒரு வார்த்தை வச்சுருக்கிறாங்க, பைனாப்பிள் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லி அதுக்கு பேர் வைக்கிறாங்க. எப்படிலாம் இருக்குது பாருங்கள். அடுத்து வந்து இந்த கடலுக்குள்ளே வந்து இதை கணிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்றாங்க. அதுவும் வந்து இந்த ஆயிரம் கிலோமீட்டருக்கு அது நீண்டு இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இப் சரிப்பா இது வந்து மழை பொழிவை வந்து திடீர்னு உண்டு பண்ணி இந்த மாதிரி பெய்யுது, இதை தடுக்கிறதுக்கு வேறு வழியே கிடையாதா? அதுதான் வந்து ஒன்றும் பண்ண முடியலை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இது வந்து திடீர்னு தீவிரமாக இருக்கும், திடீர்னு பலவீனமாகும், திடீர்னு வெப்பம் அதிகமாகும், திடீர்னு குளிர்ச்சி அதிகம். அதனால சரிப்பா குளிர்ச்சி ஓகே, தீவிரம் ஓகே, பலவீனம் ஓகே, அது எப்படிப்பா வெப்பம் அதிகமாகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இது வந்து இந்த ஒரு இடத்துல மழை பொழிவை கொடுத்துருது. இப்போ இந்த இடத்துல மழை பெய்யுது திடீர்னு, உடனே என்ன ஆகும், இந்த இடம் திடீர்னு தாவரங்கள் முளைக்க ஆரம்பிக்கும். மழை பொழிஞ்சிட்டு போயிடுது, தாவரங்கள் முளைக்க ஆரம்பிச்சிடும். தாவரங்கள் நிறையா வந்தானே இந்த தாவரம் நிறையா வந்துருச்சுன்னு வைங்க. இப்போ ஒரு ஒரு இடத்துல ஒரு மலைப்பகுதியில் தௌசண்ட் தாவரம் இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு ஒரு லட்சம் தாவரம் வந்துச்சு. நம்ம ஆளுங்க இன்னும் கொஞ்சம் அழிக்கிறாங்க, அது வேற விஷயம். ஒரு லட்சம் தாவரம் ஒரே இடத்துல வளர்ந்துருச்சு அப்படின்னா காட்டு தீக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? அப்போது அது காட்டு தீயையும் உண்டு பண்ணுது அப்படிங்கிறதையும் அவங்க அதை வந்து தகவலை சொல்கிறாங்க. இந்த விமானம் வந்து சும்மா சாதாரண பயணம்லாம் கிடையாது. அந்த வளிமண்டலத்துக்குள்ளேயே அவங்க வந்து எட்டு மணி நேரம் விமான பயணம் உள்ளுக்குள்ளே போகணும் அப்படிங்கிறத சொல்லிடுறாங்க. ஆனால் வந்து இப்போ நார்மலாக வந்து அளிக்கக்கூடிய தகவல்கள் வந்து ட்ராப்சாண்ட் கருவி மூலமாக தான் வந்து அவங்க அறிவிக்கிறார்கள். இது வந்து ஒரு துல்லியமான முன்னறிவிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத விஞ்ஞானிகள் கூறுறாங்க. அதே மாதிரி வெள்ள சேதம் அப்படின்னு கணக்கெடுத்தோம்னு வைங்களேன், அமெரிக்காவில் மட்டுமே நூறு கோடி இந்திய ரூபாய் மதிப்புக்கு மேலே வெள்ள சேதம் வந்து ஆகுது அப்படின்றாங்க. சரிப்பா, இதெல்லாம் தாண்டி இன்னொரு சுவாரஸ்யம் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. நம்ம சஹாரா பாலைவனம் எங்கே இருக்குது? இந்தியாவில். இந்த சஹாரா பாலைவனத்தோடைய ஒரு தூசி, ஒரே ஒரு ட்ராப் தூசின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதுதான் இந்த இந்த விரலில் இருக்குது, இதுதான் இதை பேனா இருக்குது. இந்த தூசி இப்படியே பறந்து போய் ஈரோப் வரை போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். மறுபடியும் ஈரோப் போய் அப்படியே ஆல்ப் ஆல்ப் மலை ஆல்ப் மலையை போய் அங்கே போகுது இந்த ஒரு தூசி ஒரு தூசி. இப்போ இதை மாதிரி மொத்த தூசியும் கலண்டு போய் ஆல்ப்ஸ் மலைக்கு போய் அங்கே பனியை வந்து பனி பனிமலை பனியை வந்து இருட்டாக்கிறது. திடீர்னு இப்போ அங்கே வெளிச்சம் இருக்குது, கரண்ட் போச்சுன்னா என்ன ஆகும்? இருட்டாயிரும். அதே மாதிரி அந்த பனியை வந்து தூசி, அவ்வளவு தூசிகள் போகும்போது என்ன ஆகுது? இருட்டாயிருது. ஸோ இருட்டாக்கி அந்த பனியினுடைய ஆழம் இப்போ இவ்வளவு ஆழம் இருக்குன்னு வைங்க, இப்போ இவ்வளோ ஆழம் இருக்குது, இந்த ஆழத்தை வந்து அப்படியே கம்மி பண்ணுது அந்த தூசி அப்படின்றாங்க. ஸோ ஆல்ப்ஸ் மலையில் பனியினுடைய ஆழம் குறையும் போது என்ன ஆகும்? பனி உருகும். அப்போ தூசி அதிகமாகும் போது பனி உருகும். பனி உருகி மறுவும் கடலில் நீர் சேருது. ஸோ இந்த மாதிரி தான் ஒரு சைக்கிளிங் அப்படின்ன மாதிரி பயங்கரமாக இருக்குது அந்த நதிகளுடைய விஷயம் வந்து. சரிப்பா, இது வந்து நிலச்சரிவை ஏற்படுத்துது, எவ்வளோ காலத்துக்கு நீடிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து விஞ்ஞானிகள் பயங்கரமாக ஆராய்ச்சி பண்ணுறாங்க. ஸோ அவங்க ஆராய்ச்சி பண்ணி தான் காலநிலை மாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ வளிமண்டலத்திலும் நதிகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி உண்மை ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ அதை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான சயின்டிஃபிக்கல் விஷயத்தை நான் அன்றைக்கி வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நிறைய பேருக்கு தெரியட்டும், படிக்கிற மாணவர்களுக்கும் தெரியட்டும். ஸோ நம்மளுடைய என்ன தான் போய் நம்ம நிறையா விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டாலும் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள், நம்மளுடைய இயற்கை அட்மாஸ்பரை நம்ம எப்படி பேணி பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு காரணத்துக்காக தான் வளிமண்டலத்தில் இருக்கும் நதிகள் அப்படின்னு சொல்லி இதை கொடுத்துருக்கேன். இதை அனைவரிடமும் தெரியாதவர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள், பகிருங்கள், அனைவரும் பயனடையட்டும் என கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் Tamiltholan.